இதுதான் எங்களோட சாம்பார். பூடு சின்ன சீரகமும் தூ மிளகும் வந்து தூளாக இருக்கிறதால தூளாக போட போகிறோம். இல்லாட்டி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னால், நான் சாம்பார் அடிக்கடி வச்சுட்டு சாப்பிட்ருக்குறேன். தோசை இட்டலிகளுக்கு சோறு சோறுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்குறோம். சாம்பார் ரெசிபி கேட்டிருக்கிறீங்க, சாம்பார் செய்கிற முறையொருக்கா செய்து போட சொல்லி. இப்போ வந்து நான் நேற்று வந்து தோசைக்கு கரைச்சி வச்சு காலை இந்த காலையில் சாப்பாடு தோசையும் சம்பளம் தான், சாம்பார் வைக்கல. அப்போ வந்து இப்போ நான் அந்த தோசை மாவுக்கு சாம்பார் வைக்க போகிறேன். அந்த சாம்பார் வைக்கிற முறையை வந்து சும்மா இல்லை தோசையும் சுடுவோம், சுட்டு சாம்பாரும் வைக்க போகிறேன்.
தோசை மாவுக்குள்ளே சாம்பார் வைக்க போகிறீங்க.
சாம்பார் வந்து பெரிய வேலையில் டக்குன்னு முடிகிற ஒரு விஷயம் தானே. இப்போ வந்து கேட்டதுக்காக வந்து சாம்பாரை வச்சு காட்ட போகிறோம்.
கேட்டதுக்காக வந்து ஒரு வீடியோ
வச்சுட்டு அப்படியே தோசையும் சுட்டு சாப்பிடுவோம். வாங்கோ.
சாப்பிடுங்க போகிறோம், கிளம்ப போகிறோம்.
புத்தூர் போகிறோம். முருகங்க முருகங்க சரியான மலிவு, ஆனால் கடையில் இல்லை. முருங்கங்காய் ஒன்று போட்டால் தான் சாம்பார் நல்லா இருக்கும். உன்னோட பக்கத்து மரத்தில் ஒரு குட்டி காய்ஞ்ச நான் ஒன்று ரெண்டு மூன்று நாலு துண்டு நாலு அஞ்சு துண்டு போட்டலாம். நானும் எங்களுக்கு அஞ்சு துண்டு கூடி போச்சு. முருக்கங்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், பருப்பு, கரெக்டரே இல்லை பார்த்தீங்களா, பாதி கரெக்டர் கிடக்கு. மரக்கறியில் இதுக்கு இவ்வளோ தான் போடுறோம், என்ன கூட இன்னும் போடலாம். பைத்தங்காய் போடலாம், வாழைக்காய் வேணுமெண்டா போடலாம். பைத்தங்காய் கிடைக்கல, அப்போ நான் பைத்தங்காய் போடையில. பிலாக்கொட்டையும் போடலாம். சாம்பார் தானே, எல்லா மரக்கறியும் போட்டு சாப்பாடு. கரெக்டாக கட்டாயம் சேர்க்கணும். நான் கடையில் சொல்லவா கரெக்டாக போட மறந்து போனேன். இப்போ வந்து பாதி கரெக்டாக என்னிட்ட இருந்தது அப்படியே வச்சு பிடிச்சிக்கணும் வைக்கல, அப்படியே வச்சேன் நான் வாடையில எல்லாரும் வெறுத்து போச்சு.
முருங்கங்க கட்டையாக விட்டு விடுவோம். சாம்பார்
சாம்பார் கட்டையாக போட்டு தான் மரக்கறிகளும் சின்னதாக தானே போட்டு. பெரிய வேலை இல்லை, எல்லாம் மரக்கறியை பட்டி போடுறது. அது வச்சு போட்டு காய்ச்சுறாங்க. வதக்கி வதக்கி காய்ச்சற எல்லாம் வச்சு தாங்க.
ஒரு ஒரு பெரிய வேலை இல்லைன்னு சொல்லுவோம். நாங்கள் சாம்பார் வச்சு தரேன் எங்கள் தோசை
அதுக்கு உங்களுக்கு செய்து பஞ்சிரும் உங்களை மரக்கறி மட்டும். இப்படியே காலமாக தோசைக்கு சம்பளம் நினைச்சேன். அப்போ இப்போ உங்களுக்கு அந்த சாட்டில் நீங்கள் இப்போ சாப்பிட போறீங்க சாம்பார் போறீங்க. இன்றைக்கு அகலுக்கு அஞ்சு வயசு ஊசி பர்த்டே முடிஞ்ச பிறகு அஞ்சு வயசு ஊசி போட்டு கொண்டு இப்போ போட்டு கொண்டு ஆளை விட்டது. அவர் காய்ச்சல் ஒன்றும் இல்லை, இருக்கிறார். கை கால் ஆட்டம் கை ஆட்டம் நோவுதாமா. இப்போ நாங்கள் ஊசி போட்டுட்டு வந்து தான் முன்ன எல்லா கறியெல்லாம் சமைக்க நேரம் போயிருந்தான் என்று சாம்பாரை வைப்போம், தோசையும் சாப்பிடுவோம். இன்றைக்கு சோறு சமைக்கிறையில் தோசை மூணு நேரம் ரெண்டு நேரம் சாப்பிட்டா சரி தானே, என்ன காலையும் மதியம் பின்னேரம் அங்கே போய் பூசணிக்காய் வந்து தோல் செய்கிறேன் இல்லை, தோலோட போடணும்.
அப்படியே முழுசா போட்டு விடுங்க. அப்படி
அப்படியே தான் போடலாம். ஆனால் சாப்பிட்றதான் அவியதான் கொஞ்சம் பிரச்சனை. மூடி விட்டால் அதுவும் அவிஞ்சிரும்.
இவ்வளோ பெருசு பெருசாக போடும்.
கத்தி பண்ணுவோம். கத்தி விடு.
பின்ன பெரிய கத்தியால் விட்டா நீங்கள் சின்ன வெட்டினா அச்சா அந்த மெட்ட கத்தி எடுத்து வந்து கொடுங்க.
அது இல்லை அசதில் நீலப்படி கத்தி கிடக்கிறதான்.
மரக்கறியெல்லாம் கழுவி போட்டு விட்டு விடும்.
ஓ எல்லாம் கழுவி போட்டு தான் மட்டும். ஆனால் கத்தரிக்காய்கள் எல்லாம் கழுவி கழுவி போட்டு அப்புறம் திருப்பி வெட்டி போ தண்ணிக்கான போடுறது எல்லாம். இது வந்து கயிறு பிடிச்சிரும்.
ஒரு தண்ணி போட இல்லை நீங்கள்
கத்திரிக்காய் நான் வெட்டவே இல்லை. இப்போ நான் இதுக்கு ஒரே தண்ணி போட போகிறேன். உடனே கன நேரம் இல்லை, மினக்கிட தேவையில்லை தான். இப்போ வெட்டி போடுவோம். வாழைக்காய் போடலாம். வாழைக்காய் கிடக்கு போடடா பின்னாடி. எல்லா மரக்கறியும் கணக்க தேவையில்லை. ஒன்று ஒன்று பாவிச்சா காணும், நிறைய தேவை. ஆக்களை பொறுத்து கொஞ்சம் கூட்டலாம். மற்றபடி பருப்பும் போட்டால் தண்ணியாக தானே இருக்கணும் சாம்பார்.
பால் வருது
பால் விடுறது தான்
ஓ தண்ணியாக இருக்கும். கேரட் கேரட்டுக்கு என்ன பதாமல்
கரெக்ட் தான்.
இங்கிலீஷ்
என்ன இவ்வளோ மரக்கறி வெட்டு போட்டாலும் மெசாத்தமாகலும் ஆனால் இதை மசிச்செடுத்தோம்டா ஒரு அளவுக்கு தான் போடுமா. ஆனால் அவங்கள அவ்வளோ மரக்கறியும் தட்டி போட்டு அந்த தண்ணியை மட்டும் தான் எடுப்பாங்க. ஆனால் சத்து ஊறி இருக்கும் தானே. உங்களுக்கு என்ன ஒரே மரக்கறி ஒன்றும் எடுக்க மாட்டாங்க.
அப்புறம் மிக்சியில் அரைச்சி போட்டு போட்டு விடு.
ஓ அரைச்சி போட்டு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அப்படி நல்லா எல்லா மரக்கறியும் போட்டு கேரட்டையும் தக்காளி பழத்தையும் அரைச்சி போட்டு போட்டு விட்டா அவைக்கு அந்த ஆணமே போய் சேர்ந்துருமா அவங்களுக்கு சத்து. தண்ணியாக இருந்தாலும் பூசணிக்காய் ஒன்றிய போட்டால் சாம்பார் நல்லா வரும். அதோட பூசணிக்காய் நல்லா மசிக்கணும். அது அவிஞ்சோன்னு கொஞ்சம் தடிப்பாக வரும். இந்த வேறு ஒன்றும் செய்யணும். பூசணிக்காய் உருளைக்கிழங்கும் சேர்ந்து மசிஞ்சாலும் தடிப்பாக இருக்கும். நான் பானையில் வைக்கிற அளவுக்கு வெட்டி போட்டேன். சின்ன பானையில் நான் நடுவே வைக்கிறேன் எங்களோட தோசைக்கு. இன்றைக்கு குட்டி வாழைக்காய் எல்லா மரக்கறியும் வெட்டி வைப்போம். தக்காளி பழம் இந்த மரக்கறிகள் போட்டு இந்த மரக்கறியில் எல்லா மரக்கறி அவிஞ்சு வந்தோன்னா போடுறோம். பெருசாக வெட்டி போட்டால் பெருசாக
எத்தனை தக்காளி பழம்?
மூன்று போட போகிறோம்.
சாம்பாருக்கு வந்து தேவையான பொருள் பார்த்தா பூசணிக்காய், முருங்கைக்காய், முருங்கைக்காய் கட்டாயம் போடணும், அப்போ நல்லா இருக்கும். இல்லாட்டி தவிர்த்து விடலாம். இது போட்டால் ஒரு நல்ல ஒரு சுவை கிடைக்கும். கத்திரிக்காய் கணக்கா தேவையில்லை, ஒரு கொஞ்சம் ஒரு பாதியில் பாதி தான் போட்டு வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், வாழைக்காய், கேரட், பைத்தங்காயும் போடலாம். மற்றது பருப்பு. பருப்பு வந்து இது ஒரு ஐம்பது கிராம் என்ன, இதுக்கு கொஞ்சம் ஐம்பது கிராம் பருப்பு எடுத்து எனக்கு தேவையில்லை. தண்ணி சாம்பார் வந்து தண்ணியாக தானே இருக்கணும். பருப்பு நான் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். ஐம்பது கிராம் பருப்பு. அடுத்தது தேங்காய் பால் விடணும். தேங்காய் திருவி வச்சுட்டாக்கு பிறகு அவிஞ்சா பிறகு பால் புளிவோம். மற்றது வந்து வெங்காயம் மிளகா, வெங்காயம் பச்சை மிளகாய், உள்ளி வந்து சின்ன சீரகமும் மிளகும் உள்ளியும் சேர்த்து இடித்து போட்டு போட போகணும் இதுக்கு. அப்போ சாம்பார் சுவையாக இருக்குது. கருவேப்பிலை மெயின், முக்கியமாக கருவேப்பிலை போடுவோம். என்ன கறிக்குமே நாங்கள் கருவேப்பிலை போட்டு செய்தால் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பருப்பு கழுவி போட்டேன்னு அதை அப்படியே அவிய வைப்பேன். கொஞ்சம் தண்ணி கூட விட்டு வைக்க போகிறேன்னு சொன்னால் மரக்கறியும் அவிய வேணும் தானே, அப்போ அதுக்கே போட்டு வச்சு விடுவோம். பருப்பு அரை பருவம் அவிஞ்ச பிறகு தான் மரக்கறியை சேர்க்க வேணும். பருப்பில் இந்த வெள்ளையாடைகள் எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவோம். மொச்சி கொண்டு வரும் பருப்பு இல்லை எடுத்துட்டு இப்போ வந்து பருப்பு இந்த கொஞ்சம் பதம் அவிஞ்சிட்டுது, நல்லா கொதிச்சிட்டு தண்ணி. இப்போ வந்து நான் மரக்கறியை போடுவோம். எல்லா மரக்கறியும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் அவிஞ்சா பிறகு தான் இனி தக்காளி பழம் கொஞ்சம் நல்ல பதமாக அவிஞ்சு வரைக்கும் இடையில தக்காளி பழம் போடுவோம். இது தண்ணி கொஞ்சம் காணாமல் இருக்குது, அவிகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு விடுவோம்.
மரக்கறி அவியறது தண்ணி விட்டுருக்கு. நல்ல வடிவாக கரைஞ்சி அவிய வேணும். மூடி விடுவோம் அவியட்டுக்கும். சாம்பார் மரக்கறி அவியட்டுக்கும். இப்போ வந்து தோசை சுடுவோம். முதல் குண்டு தோசை சுட போகிறேன். ரெண்டா அவியல் குண்டு தோசை தான். அதுக்கு நான் சம்பளம் செய்து வச்சுக்கிறேன். இப்போ சாப்பாட்டை திரட்டாமா இன்னும் கொஞ்சம் குண்டு தோசையை செய்வோம். குண்டு தோசையெல்லாம் தேங்காய் எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் தான். காலையில் சுட்டு கொடுத்தேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமே, அடுப்பே போடையில நான் என்ன விடுறேன் நல்லதான் திருப்பி சொல்ல வேண்டியது. தேங்காய் எண்ணெய் மரக்கறியோட வெங்காயத்தையும் போட்டு விடுவோம். வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாய் வச்சு உள்ளி இடித்து தான் போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி போடணும். ரைப்பு ஒரு சைடு பக்கத்தில் கொதிக்காது வேறுங்க, ஏன்னா இந்த அடுப்பு மிஞ்சி நிற்கும்.
இது மாமிட்ட ஆடையை போட்டானே.
ஏ என்னடே எங்களாக்கு எந்த கொஞ்சம் குறைவு.
நான் கேட்டது இது மாமிட்ட ஆடையை போட்டானே.
அப்படி இல்லை, தந்தவ ஆட்டையெல்லாம் நான் போடையில ஒரு திருடும் திருட்டு வேலையும் செய்யலை. நான் தந்தவ எனக்கு அவள் சுடுறையில் தான் என்னுடைய நான் தந்துட்டேன். கால் என்ன வந்துச்சு மரக்கறி இது அரைவாசி பதம் அவிஞ்சு கொண்டு வந்துடுது. இப்போ வந்து சீரகம் போடுவோம். போடு சின்ன சீரகமும் தூ மிளகும் வந்து தூளாக இருக்கிறதால தூளாக போட போகணும். இல்லாட்டி ரெண்டு மூணையும் சேர்த்து இடிச்சு போட்டு போடணும். புள்ளி வந்து நிறைய போட வேணும். சீரகத்தூள் கணக்காக போடக்கூடாது, கொஞ்சமாக போடுவோம்.
ஏக்குமே நான் எனக்கு போட்டேன்.
ம் மிளகுத்தூள்.
ஆ வாசம் தூக்குது. இன்றைக்கு நீங்கள் வீடியோ ஒன்றோன்னா வடிவா செய்கிறீங்க சாம்பார் என்ன?
ஏன்
இல்லாட்டி ஏனோ ஆனோட தான் வைக்கிறேன் நீங்கள்.
அது அவிய வச்சுட்டு பானைக்கு அப்படியே வச்சு விட்டு விட்றோம். இந்த மரக்கறியை மசிச்சு எடுக்கணும். அவிஞ்சு ஒன்று வந்துடுது, நல்லா அவிஞ்சிடுது என்ன.
ம்
இதுக்கு இன்னொரு சாமான் போடையில சொல்லாமல் நிற்கிறீங்க.
உப்பு, தக்காளி பழம்.
இல்லை தக்காளி பழம் தக்காளி பழம் பொசுங்கி போடும். மிளகறி வந்து நான் நல்லா ம மசிச்சு தான் விட்டுருக்கேன். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே கரைஞ்சி ஒன்று வந்துடுது. மசிச்சு விட்டால் எல்லா மிளகறியும் பிள்ளைய சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனியாக மிளகறியாக எடுத்து சாப்பிடணும்னா மசிக்காமையே அப்படியே பாலை விடலாம். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரைக்கரண்டி கறித்தூள். பால் விட முன்னமே இதை போட்டு விட்டால் அந்த தூள் இந்த பச்சை மணம் எல்லாம் போயிடும். உப்பு, தேங்காய் பால். தேங்காய் பால் தண்ணியாகவே விடலாம், திக்கான பால் தேவையில்லை. ஒரு கொஞ்சம் பாலை புழிஞ்சு தண்ணியாக பால் விடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து விடலாம். எல்லா மிளகறியும் இருக்கிறதால பால் அதிகமாக தேவையில்லை. இதுக்கு தண்ணி பாலாக புழிஞ்சு விடலாம் தேங்காய் பால். உங்களுக்கு மூணு தக்காளி பழம் போட்டேன்னா பழப்புளி கொஞ்சம் சேர்த்தா தான் அந்த சேர்த்தா இது பூசணிக்காயெல்லாம் இனிப்பு தானே, புளி விட்டால் தான் கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். எனக்கு விட கூட கொஞ்சமாக விட்டால் காணும். கருவேப்பிலை, கருவேப்பிலை இல்லை கறிவேப்பிலை. சாம்பார் நல்லா கொதிக்கட்டுக்கும். பக்கத்து வந்து சாம்பாருக்கு வெங்காயம் கொஞ்சம் தாளிப்போம். நல்லெண்ணெய் சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கலாம், எந்த எண்ணெயிலையும் தாளிக்கலாம். நான் நல்லெண்ணெயில் தாளிக்கிறேன். பெருஞ்சீரகம், ஜீரகம் வதங்கி எடுத்து சின்ன வெங்காயம், ஒரு செத்தல் மிளகாய். தாளினைக்கு ஒரு செத்தல் மிளகாய் காணும். எங்களுக்கு ஒரு செத்தல் மிளகாய் காணும். மிளகாய் இந்த இவ்வளோ வெங்காயத்துக்கு ஒரு மிளகாய் காணும். அப்புறம் ஏற்கனவே உரைப்புகள் எல்லாம் இருக்குது தானே, சும்மா சாட்டுக்கு போடுறது மிளகாய். தாளினைக்கு கருவேப்பிலை. தாளினையே நல்லா கருக்கக்கூடாது, பொன்னுறத்துக்கு வேற வறுத்து தாளித்து போட்டே எடுக்கலாம். கருக விட்டால் அப்புறம் கைக்கிற தன்மை இருக்கும் வெங்காயம். இப்போ தாளிச்சாச்சு, கறிக்க விடுவோம். சாம்பாரை பாருங்க நல்லா பதத்துக்கு வந்துடுது. இப்போ வந்து இதுக்கு தாளிச்சதை போட்டுவிடுவோம். அடுப்பெல்லாம் நிப்பாட்டியாச்சு.
இப்போ மரக்கறி எல்லாம் மசிஞ்சதால் ஒன்று ரெண்டு மரக்கறி தக்காளி பழம் இதெல்லாம் பெருசாக இருக்குது. கூடுதலான மிளகறி எல்லாம் மசிஞ்சு போச்சு. என்ன மசிக்கிறனாலும் மசிச்சிருக்கலாம், நான் தேவையில்லைன்னு போட்டு எனக்கு கொஞ்சம் மிளகறி எடுத்து சாப்பிட பிடிக்கும். அசாத்து புள்ளி அசாத்து அகல் சாந்தன் எல்லாம் தண்ணி தான், தண்ணியாக இருக்கும். திக்காவே எடுத்து போய் அதுலேயே சாப்பிட்ருவீங்க நான் தொட்டு தொட்டு. இதுதான் எங்களோட சாம்பார். சாம்பார் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ ரெண்டு தோ பட்டை தோசை சுட போகிறேன். குண்டு தோசை சுட்டா நல்லெண்ணெய் நெய் வேணுமெண்டா முள்ளான் நான் நல்லெண்ணெயும் நெய்யும் ஊற்றி கொடுத்தா நான் அகல் நெய்யை கண்டுபிடிச்சிடுறேன். இப்படி ஊற்றி போட்டு கொடுத்தா தெரியாது. கொஞ்சம் பிரச்சனை சூடு தொட்டுட்டு
தோசை நல்லா இருக்கு.
தோசை மட்டுமும்
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
சாம்பார்காரன் இருக்கு. சாம்பார்காரன் சாம்பார் எப்படி இருக்கு?
அவர் சும்மா சொல்லுவேன் பாருங்க. கொண்டு
சாம்பார் எப்படி இருக்கு?
வாசம் எல்லாம் ஓகே. இது என்ன இது?
தெரியலையே சாம்பார் நல்லா இருக்கு. வாழை சொல்லுங்க.
அவருக்கு பாருங்க சொல்லு.
சம்பளை போட சம்பளை சொல்லி போட்டு போய் சாம்பாரோட சொல்லி விட்டுக்கிறாங்க.
ம் சம்பல் பிடிக்கிறேன் வைக்கு நான் தான் விரும்பி சாப்பிடுவேன்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அடுத்து பெல் பட்டன் தட்டி விடுங்க.
தட்டுங்க. சரி உறவுகளே, இன்னொரு நல்ல காணொலியோடு சந்திப்போம். நன்றி.
பாய்.